நாங்கள் எல்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணுறது வந்து டீமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 டேஸாக வந்து நாங்கள் கிறிஸ்மஸ் விளையாடிட்டு இருந்தோம். அதில் வந்து இன்னைக்கு எனக்கு வந்து வந்த gift தான் இது. இதோட என்னுடைய சைல்டு கொடுத்தது, இது என்னோட மதர் கொடுத்தது. இப்போ இதில் என்ன இருக்குது சர்ப்ரைஸாக வந்து பார்க்கலாம். Hi friends, welcome back to இனி ஒரு புது வீடியோ. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்து நேற்றுலேருந்தே கொஞ்சம் உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி, அவனை ஹாஸ்பிட்டலுக்கு காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போனா டைம் ஆயிடுச்சு. இல்லை ஸ்கூலில் வந்து எக்ஸாம்ன்றதுனால அவனை கூட்டிகிட்டு போயிட்டேன் ஸ்கூலுக்கு. சரி, இன்னைக்கு ஈவினிங் வந்து பார்த்தா அவனை இன்னைக்கு லஞ்சும் சாப்பிட காணும், எதுவுமே பண்ண காணும். இன்னைக்கு ஸ்கூலில் ஃபுல்லாக அப்படியே படுத்துட்டு தான் இருந்திருக்கான். சரி, அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு தான் சொல்லிட்டு நான் வந்து இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கேன். நம்ம முன்னாடி வீடியோலேயே பார்த்துருப்போம், இதெல்லாம் வந்து நான் சேடை ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். நாற்றெல்லாம் இன்னும் பிடுங்கலை. அது ஓட்டிட்டு இப்போ வந்து நம்ம லெவல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, பெரம்போட்டுன்னு சொல்லுவோம் நம்ம கிராமத்துலலாம். அதுதான் வந்து இப்போ வந்து நம்ம நிலத்துல ஓட்டிகிட்டு இருக்காங்க. வீட்டில் வேறு வேலை இருக்குது, தினேஷுக்கு உடம்பு சரியில்லை. இப்போ வந்து எப்படியாச்சும் ஹாஸ்பிட்டலுக்கு முதல்ல கூட்டிகிட்டு போயிட்டு நான் வரேன்.
மா, வேப்பில வச்சிட்டிங்களா?
தினேஷ்க்கு வந்து சரி ரொம்ப முடியலன்னு சொல்கிறதால என்ன பண்ணேனாக்கா, சரி கொஞ்சம் வேப்பிலை உடச்சி கொஞ்சம் மந்திரிச்சிட்டான் வரலாம். அதுக்கப்புறம் ஏன்னா வந்து இன்றைக்கெல்லாம் ஃபுல்லாக சாப்பிடவே இல்லை, ரொம்ப டயர்டாக இருக்கிறான். எப்படியாச்சும் போயிட்டு கொஞ்சம் என்ன பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ வந்து மந்திரிக்கிறதுக்காக நம்ம கோவிலுக்கு தான் கோவில் கிடையாது, அந்த அம்மா வீட்டானே வந்து மந்திரம் போடுவாங்க. அதனால் வந்து இப்போ அந்த அம்மா வீட்டான போயிட்டு மந்திரம் மட்டும் போட்டு வந்துடலாம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வேணால் காலையில் வேணால் மசூதி கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கேன். வந்து ஆனாலும் வந்து மெடிக்கல் ஷாப்பில் இல்லை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவனுக்கு மருந்து வாங்கி கொடுத்தா தான் அந்த ஸ்டொமக் பெயின் போகும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம அம்மாவோட வந்துட்டு அம்மா வந்து மந்திரிக்க போகிறாங்க தினேஷ்க்கு. போ சாமி. தினேஷ் வந்து ஓரளவுக்கு உடம்பு செட் ஆயிடுச்சு. காலையிலே எழுந்திரிச்சு வேலைலாம் முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நிலத்துல வந்து சொல்லியிருந்தேன் உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோவில் சேடெல்லாம் ஓட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேடெல்லாம் ஓட்டி ஃபுல்லாக முடிச்சுட்டு இருக்காங்க. நேற்று வேலைக்கு போயிட்டு வரதுக்குள்ளே இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா வந்து வேலைக்கும் ஆளுங்கெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் வந்து இப்போ டீ போட்டு எடுத்துகிட்டு போகிறோம். நாற்று வந்து பிடுங்கிட்டு இருக்காங்க. தூரமாக அதை தேடுறாங்க பாருங்கள், நாற்று பிடுங்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் வழியெலாம் கொஞ்சம் சேராக இருக்குது, பட் இருந்தாலும் வந்து போனோம். ஃபுல்லாக சேடெல்லாம் ஓட்டி பெரம்பெல்லாம் ஓட்டி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க நாற்று பிடுங்கி நட்டுருவாங்க. இப்போ நம்ம அவங்களுக்கு டீ மட்டும் தான் போட்டு கொடுப்போம். சாப்பாடு வந்து தினேஷ் அவங்க ஆயாவே செஞ்சு கொடுத்துருவாங்க. நான் வந்து எங்களுக்கு வரைக்கும் செஞ்சு எடுத்துகிட்டு வேலைக்கு கிளம்பணும்.
இப்போ வந்து அம்மா போகிறாங்க கொடுக்கறதுக்கு.
இப்போ நானும் போய் இருக்க பின்னாடி. இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஷேடோ ஓட்டிட்டு இருக்காங்க. இங்கே பயிர் ஏதோ வச்சுருக்காங்க, மாட்டு கட்டு. அம்மா வந்து இப்போ போயிருக்காங்க. ஸோ நம்ம போகலாம் வாங்க சீக்கிரமாக. அம்மா ரொம்ப தூரம் போயிட்டாங்க.
ஆன்ட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நாற்று காலையில சில்லுன்னு பிடுங்கிட்டு இருக்காங்க. இந்த ஆன்ட்டி வந்துட்டாங்க டீ குடிக்கிறதுக்கு. குடிங்க ஆன்ட்டி, நல்லா வைங்க. ஃபுல்லாக நல்லா கம்ப்ளீட்டாக வந்து ஓட்டி வச்சுட்டு இருக்காங்க. இல்லை இல்லை இல்லை, இருக்கட்டும் ஆண்டி, போதும். வயசான பாட்டிமா பாருங்களேன், அந்த அம்மா நல்லா ஃபாஸ்ட்டாக புடுங்குறாங்க. காலையில் வந்து அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கொஞ்சம் வழியெல்லாம் வந்து இந்த சேடை ஓட்டுறதுனால சேர் சேராகுது, கொஞ்சம் பயமாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல. தினேஷ் வந்து கொஞ்சம் நைட்டு போயிட்டு 2 இன்ஜெக்ஷன் பண்ணாங்க. அவனுக்கு வந்து கேஸ்ட்ரிக் மாதிரி ஆகிட்டு தான் அந்த ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால பனிக்காலத்தில் வந்து ஆயில் ஐட்டம்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்கன்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, கொஞ்சம் இருந்தாலும் வந்து இன்னைக்கு கொஞ்சம் செட் ஆகிட்டான். அவன் வீட்டிலே உட்காந்துருக்கான், கொஞ்சம் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலன்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கான். இப்போ நானும் யோகித்தை வந்து டீ கொடுத்துட்டு கீழே பயமாகுதுங்க, சேராக இருக்குது.
நோ பயம்.
ஃப்ரெண்ட்ஸ் என்ன பயம் இல்லை உனக்கு பயம் இல்லைன்னா நான் வந்துட்டு என்ன யார் தூக்குறத? சரி அப்படியே வந்து அவங்க வேலை பார்த்துட்டே இருந்தாங்க. சரி நம்ம வந்து நம்ம ஸ்கூலுக்கு போனோம் இல்லைங்களா வேலைக்கு, அதனால் வந்து கடன்னு கொடுத்துட்டு நானும் யோகித்தும் கிளம்பியாச்சு. வெளியே வந்து கிளைமேட் நல்லாயிருக்கும், வேலைலாம் ஏன்னா வந்து கிராமத்தில் பார்த்தீங்கன்னா வந்து காலையிலே சீக்கிரமாக வந்துடுவாங்க. அதனால் வந்து நம்ம 7 மணிக்கெலாம் அவங்களுக்கு சில்லுன்னு செய்கிறாங்க இல்லைங்களா, அதனால கொஞ்சம் டீ போட்டு கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மதியத்துக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுப்பாங்க, மத்தியானத்துக்கு சமைச்சுலாம் கொடுப்பாங்க. ஈவினிங்காக கொஞ்சம் கிளைமேட் சில்லுன்னு இப்போ வந்து பனிக்காலன்றதுனால சமைச்சு சீக்கிரமாக கொடுத்துருவாங்க. வெளியே வந்து கிளைமேட்டே நல்லாயிருக்கும். உள்ளவே அப்படியே உட்காந்தா வெளியே அந்த சில்னஸ் வந்துட்டுனாக்கா அந்த ஃபீலிங் வந்து தெரியாது. எப்படி சொல்கிறது, நம்ம கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து சீக்கிரமாக வந்து வயல்வெளிக்கெலாம் தண்ணி விடுவாங்க. அதனால வந்து சில்லுன்னு இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. வெளியே வந்தாவே அது போயிடும். அந்த கொஞ்ச நேரம் அந்த ஃபஸ்ட்டு தண்ணியில் கை வைக்கிற மாதிரி தான் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து ஜாலியாக இருக்கும். வந்து செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே என்ஜாய்மெண்ட் பண்ணி தான் செய்வாங்களே, கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். அதை வந்து களைப்பு போகிறதுக்கு அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே பேசிட்டு பேசிட்டு அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க வேலை. சரி நம்ம இப்போ வந்து கடனை ஸ்கூலுக்கு தான் கிளம்பணும். தினேஷ் ஓரளவுக்கு க்யூர் ஆகிட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இன்ஜெக்ஷன் பண்ணோடனே வந்து க்யூர் ஆகிட்டான். இப்போ நம்ம வந்து கிளம்ப வேண்டியதாங்க, ரெடி ஆகிட்டு. நான் வேலைக்கு போயிட்டு வரதுக்குள்ள பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக நட்டுட்டு இருக்காங்க. ஒரே கலகலப்பாக பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வேலையில தான் வந்து ஆர்வமாக செஞ்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தருமா பாருங்களேன். மேலே அந்த அங்கே இருக்கிற அந்த ஒரு துண்டு ஃபுல்லாக நட்டுட்டு இருக்காங்க. அங்கே வந்து நாற்றெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இப்போ இவங்க வந்து ஃபுல்லாக நட்டு முடிச்சுட்டு நட்டுட்டே இருக்காங்க.
இந்த ஆண்டி சொல்கிறாங்க, நேராக இருக்கிறாங்களே ப்ளூ கலர் ப்ளவுஸு, நீ 1000 ரூபா கொடுத்துட்டு வீடியோ எடுமான்றாங்க. வேலை செய்யறது கலப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு எல்லாருமே ஒரே கதை அடிக்கிறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரே கலகலகலன்னு பேசிட்டு இருக்காங்க. வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து ஒரே ஜாலியாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் இவங்ககிட்ட பேசியிருந்தேன். சரி அப்படியே களைப்பு தெரியாது, டீலாம் போட்டு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்து வீட்டில் போயிட்டு தினேஷ் யோகித்து கொஞ்ச நேரம் சொல்லிக் கொடுக்கணும். சரி பார்க்கலாம், கொஞ்ச நேரம் நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் வந்து இருக்கிற வேலை செய்ய போனேன் நான். நாங்கள் எல்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணுறது வந்து டீமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 டேஸாக வந்து நாங்கள் கிறிஸ்மதர் விளையாடிட்டு இருந்தோம். அதில் வந்து இன்னைக்கு எனக்கு வந்து வந்த gift தான் இது. இதோட என்னுடைய சைல்டு கொடுத்தது, இது என்னோட மதர் கொடுத்தது. இப்போ இதில் என்ன இருக்குது சர்ப்ரைஸாக வந்து பார்க்கலாம். யோகித் வந்து நான் தான் பண்ணுவேன் பண்ணுவேன் ஓப்பன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கான். பண்ணு, பொறுமையாக பண்ணு.
அப்புறம் பண்ணு.
இருமா இருமா இருமா,
அம்மா இருமா, ஏன் அவ்வளோ
இரு பட்டு ஃபுல்லாக சிலட்டை பறிச்சுக்கிறாங்க, பிரிக்கலாம். ஓப்பன் எடுங்க. எஸ், நைஃப் எத்தட்டா?
பண்ணுடா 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 பண்ணுடா.
வெயிட் பண்ணுங்க, இன்சைடு என்னன்னு தெரியல. வெயிட்.
ட்ரெஸ்ஸாக மட்டும் இருக்கக்கூடாது.
எங்கிருந்தான் பிரிக்குதுன்னே தெரியல.
ஹேண்ட்பேக்கு.
ஆ
இதுக்குள்ள எதனா இருக்கா?
இது என்ன தெரியல.
சரி இரு.
சரி,
என்கிட்ட ஹேண்ட்பேக் இல்லாத இதுக்குள்ள நம்ம குதிரா என்னம்மா?
ட்ரெஸ்.
சாரி
எடுத்து எடுத்து எடு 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 எடு.
இரு சாமி. ஓகே
என்னடா இது?
சரி, இது ஓப்பன் பண்ணலாமா?
அடுத்தது
ஓகே, அடுத்து இந்த வாட்டி நான் ஓப்பன் பண்ணலாம்.
போதும். நான் தான் இது
போ, இந்த வாட்டி நானு மெதுவா.
நானும் பேசுவோம். இதுல சாரி தான் இருக்கு, நான் கன்ஃபார்மாக சொல்றேன்.
நான் தான் எக்ஸைட்மெண்ட் ஆகணும், ஆனால் நீங்கள் எக்ஸைட்மெண்ட் ஆகுறீங்க டாடி.
ஆ போடா, இது கூட.
போதும் போதும் போதும், வெயிட் பண்ணு.
ஆமாம்,
அப்புறம் என்னங்க?
இது கூட புடவை தான்.
ஏய் வாழைப்பழம்டா.
இரு இரு தங்க, இரு தங்க.
பனானா எல்லாம் இருக்கு.
எடு, நீ எடு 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 எடு. ஆ இது ஒரு இது ஒரு சாரி.
சரி சரியா கட்சிக்கு
எத்தனை சாரி சாரியாவே கஷ்டம்.
இந்த இன்னொரு பேக்கு.
இது ஒரு ஸ்வீட் ஒன்று.
அது ஸ்வீட் பாக்ஸு இது.
இதுல ஒரு சாரி இருக்குது.
இரு சாமி, இரு சாமி.
இதுல ஒரு சாரி இருக்கு.
இந்தாங்க.
எஸ்,
இந்தா
எஸ், எகித்துங்க சேச்சி.
சாப்பிட்டுலாம்டா வாடா. இப்படியே.
இரு சாமி, நான் ஓப்பன் பண்ணேன். எல்லாம் நீங்கள் தானே ஓப்பன் பண்ணீங்க.
ஏன் உங்களுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கா?
எக்ஸைட்மெண்ட்லாம் இல்லை,
ஐயா,
இது ஒரு சாரி.
எல்லாமே ப்ளூவே.
மொத்தம் எத்தனை சாரி?
3 சாரி ஹேண்ட்பேக்.
அப்புறம் ஹேண்ட் பாக்ஸ் உள்ள வேற வச்சிருந்தாங்க.
இன்னைக்கு வந்து ப்ரைஸ் இதுதான் எனக்கு வந்து ப்ரைஸு. கண்டிப்பாக வந்து எல்லாமே வந்து எனக்கு பிடிச்சிருக்குது. எல்லாமே என்னென்னா கோ இன்சிடெண்ட்டாக பாருங்கள், எல்லாமே ப்ளூ கலராகவே வந்துருக்குது.
ப்ளூ, இது ரெட்டு, இது ரெட்டு.
எல்லாம் இது கூட பிங்க் வித் ப்ளூ தாங்க.
ஆ,
எல்லாமே ப்ளூ தான்.
ஆமா, ப்ளூ தான்.
நல்லா இருக்கு. எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்குது.
அதுக்கப்புறம் ஸ்வீட்டு.
ஆனா நான் நினைச்சேன்.
அது ஸ்வீட்டு.
ஸ்வீட்டு. ஆமாம்.
இது என்ன ஸ்வீட்டு?
வெயிட் பண்ணுங்க.
ஏ கேக்கு.
கேக்கு.
கேக்கா?
கேக்குது.
ஆமாம்.
ஓகே.
ப்ரோக்ராம்லாம் இன்னைக்கு அதாவது இந்த செலப்ரேஷன் எல்லாம் முடிச்சுட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதுங்களாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கழனி வேலையும் வந்து எல்லாமே ஃபுல்லாக முடிஞ்சிட்டு இருக்குது. இன்னைக்கு ஸோ ஹாப்பி. ஏன்னா இந்த ஒரு கடந்த 15 டேஸாக வந்து நான் தினேஷ் இது சொல்லிட்டே இருப்பாங்க, நீ எந்த கிஃப்ட்டுமே வைக்க மாட்டேறமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருப்பாங்க. சரி, கடைசியாக வந்து என்னால் முடிஞ்சு நானும் ஒரு சாரீ எடுத்து வச்சேன் ரெண்டு பேருக்குமே. எனக்கு பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக நிறைய கிஃப்ட் வந்துருந்துச்சு. எனக்கு வந்த கிஃப்ட்டு கண்டிப்பாக எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இந்த மாதிரி எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி ஷேர் பண்ணுறாங்க கிஃப்ட்லாம் அவங்க கூட ஒர்க் பண்ணுறாங்க கூடன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. இனி வந்து நம்ம இன்னொரு புதிய வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.